இங்கே சேர்ந்த கையோட பிரித்து பார்த்தா எல்லாமே உடஞ்சி கிடையிது ஓகே இந்த மாதிரி சூழ்நிலை வந்து நிறைய பேர் பட்டிருக்காங்க நிறைய பேர் ஒன்று ரெண்டு கஸ்டமரில் நம்மள்ட நிறையா பேர் பட்டிருக்காங்க என்ன ஆச்சுன்னா அந்த ஷிப்மெண்ட்டில் எவ் இப்படி நம்ம ஷிப்மெண்டில் ரிஸ்க் இல்லாமல் நம்ம பேக் பண்ணாலும் அதே சமத்தில் வர்றதுக்கு இந்த மாதிரி உடஞ்சி வந்துடும் ஓகே ஆனால் நோட் நோட வரி நம்ம கிளின்ஸ்டன் மெட்டல் பாலிஷிங் இப்போஸ் லைனோ ஜேபியில் இருக்கோம் நீங்கள் எடுத்துடுவாங்க ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்னா இந்த பகுதி ஓகே இந்த பகுதி வந்து நம்ம அழகாக வெல் பண்ணோம் இது பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷலி வீக் ஜாயின் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கேவிட்டி ஓசோம் ஓகே அதனால விட்டுரும் ஓகே அதனால அது அந்த வீக் ஜாயின் வந்து விட்டுரும் ஓகே ஸோ நம்ம என்ன செய்வோம் ஃபர்ஸ்ட் நம்ம வெல்டிங் பண்ணுவோம் வெல்டிங் பண்ண கையோட இது வந்து இட்ஸ் ஆன்டிக் லுக் ஆன்டிக் லுக்னா இந்த பகுதி இந்த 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 பார்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் இந்த பார்ட் கொஞ்சம் இதாக இருக்கும் கலராக இருக்கும் ஸோ முடிச்ச கையில நம்ம பாலிஷ் பண்ணால் வில் ட்ரை அவர் பெஸ்ட் டு மெயின்டைன் த லுக் ஸோ இது வந்து ஒரு செட்டாக தான் வந்துச்சு ஓகே கிருஷ்ணா சிலை வந்து இந்த பக் இந்த பாட் உடஞ்சிருச்சு அந்த சைட் கொம்பு வந்து இதுவும் உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா ஓகே ஸோ உள்ளுக்கு வந்து மெமாங் கோசோம் எவ்வளோ மொத்தமாக இருந்தாலும் பிகாஸ் பிராஸ் வெங்கலம் வந்து இட்ஸ் அ வி இட்ஸ் அ சாஃப்ட் மெட்டல் ஓகே ஸோ மெமாங் சயாங் ஸோ நம்ம என்ன செய்வோம் நம்பர் ஒன் நம்ம ஃபுல்லாக பாலிஷ் பண்ணிருந்தோம் ஓகே ஃபுல்லாக பாலிஷ் பண்ணால் வி ட்ரை அவர் பெஸ்ட் மெயின்டைன் த அவுட்லுக் பட் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது இது வந்து அஃப்கோர்ஸ் நம்ம அழகாக வெல்டிங் பண்ணிடலாம் ஓகே அழகாக வெல்ட் பண்ணிட்டு பாலிஷ் பண்ணிடலாம் பட் ஸோ நான் என்ன வர சொன்னேன்னா நீங்கள் ஊருக்கு போயிட்டு இந்த மாதிரி சிலைங்க வெலுக்கு நீங்கள் ஆர்ட்ரு பண்ணிங்கன்னால் அந்த ரிஸ்க் வந்து உங்களுக்கு புரியணும் ஓகே அந்த ரிஸ்க் என்னென்னா வரப்போல் நம்ம மேடம் ஹவ் எப்படி பேக் பண்ணாலும் அந்த ஒரு ஒன் டு ஃபைவ் பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது ஓகே ரிஸ்க் வந்து இந்த மாதிரி உடஞ்சி பிகாஸ் நீங்கள் திருப்பி அனுப்ப முடியாது பிகாஸ் எல்லாம் காஸ்டிங்கு ஓகே வெரி ஹை காஸ்டிங் நீங்கள் திருப்பி ஊருக்கு போயிட்டு நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணோன்னா டபுள் காஸ்டிங் தான் ஸோ கீன்ஸ்டன் மெட்டல் பாலிஷிங் இருக்கும் மலேசியாவில் மலேசியா அண்ட் சிங்கப்பூர் ஸோ நம்மள்ட்ட எடுத்துகிட்டு வந்துடுங்க ஓகே தேங்க்யூ